ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட கார்டனிங்கில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறதுல ரொம்ப ஹாப்பி. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்மளுடைய பாகற்காய் கொடி பார்த்திங்கன்னா நான் பிளான்ட் வச்சு விட்டு சீடு தான் முளைக்க போட்டிருந்தேன். சாதா நார்மலாக ஒரு பாட்டில் போட்டிருந்தேன். அது நல்லா க்ரோத் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு 2 பாட்டிலையாட்டு 3 3 பிளான்ட்டாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாகற்காய் கொடி பார்த்திங்கன்னா இலை விட்டு நல்லா கொடி வரக்கூடிய ஸ்டேஜ் ஆயிடுச்சு. இதுக்கு வந்து கொடி வெரைட்டினால இது கண்டிப்பாக வந்து சப்போர்ட் தேவை. அதனால் நான் இந்த மாதிரி இன்றைக்கி வந்து அதுக்கு பந்தல் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொட்டு நீர் பாசனத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த பைப்பு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் பிவிசி பைப் ஆர் நம்ம ஒயரிங்க்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய பைப் எதாவது இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அதில் பார்த்திங்கன்னா ரெண்டானும் ஒரே மாதிரி ஒரு கர்வ் மாதிரி வர மாதிரி அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து குட்டி குட்டி பீசஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு ஆர்ச் மாதிரி ஷேப்பில் தான் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். ஸோ வந்து நம்ம என்ன டிஸ்டன்ஸில் நமக்கு பிளான்ட்டு நம்ம பந்தல் தேவையோ அந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம வால் இந்த மாதிரி ஏதாவது சப்போர்ட் இருந்ததுன்னா அந்த சப்போர்ட்டில் கூட நம்ம படர்த்தி விடலாம். இங்கே வந்து காற்று நல்லா அடிக்கிறோம். ஸோ வந்து இந்த மாதிரி எண்டில் தான் நான் வச்சு விட்டுருக்கேன். மேலே வந்து எதுவுமே ஆணி அடிக்கிறதுக்கும் சப்போர்ட் இல்லை. ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த பைப் வந்து கீழே கிடச்சிச்சு, அந்த எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இதை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாட்டில் ரெண்டு சைட்லேயும் நான் இந்த மாதிரி வச்சு விட்டுருக்கேன். நீங்கள் பாட்டில் கூட ஹோல் போட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி கேபிள் டை யூஸ் பண்ணி டைட் பண்ணிக்கலாம். ஆர் நல்லா மண் வந்து நல்லா திக்காக இருக்குது, சரிஞ்சு விழாது அப்படின்னா நீங்கள் மண்ணிலே நல்லா வச்சுட்டு கொஞ்சம் 2-3 சின்ன ஸ்டோன் மாதிரி எதாவது இருந்துச்சுன்னா அந்த கேப்பில் வந்து நல்லா மண்ணுக்குள்ளேயே ஃபிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா அது வந்து சீக்கிரமாக சரியாது. இந்த மாதிரி பந்தல் போடுறதுக்கு உங்களுக்கு என்ன மாதிரி வைக்கணும், இல்லை இதே மாதிரி 2 பாட் வச்சுருக்கேன், இதே மாதிரி இன்னும் 2 பாட் வச்சுட்டா இந்த மாதிரி ஆப்போசிட்டில் வைக்கும்போது இன்னுமே நல்லா சப்போர்ட்டிவாக பிளான்ட் வந்து நல்லா படர்ந்து போகிறதுக்கும் பார்க்குறதுக்குமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்கும். நான் அன்றைக்கி 2 பாட்டில் தான் பிளான்ட் வச்சுருக்கேன். அது இந்த மாதிரி ஆர்ச் மாதிரி செட் பண்ணி அதுலேயும் பார்த்திங்கன்னா நடுவில் சின்ன குட்டி குட்டியாக ஸ்டிக் மாதிரி வச்சு அதையும் கேபிள் டைப் போட்டு வந்து டைட் பண்ணிக்கிறேன். இது இந்த மாதிரி கொடி பந்தல் வெரைட்டிஸுக்கு என்னன்னாலும் போடலாம். நீங்கள் வந்து அதோட பைப் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பார்க்க வந்து கொடி வந்து அந்தளவு வந்து வெயிட்டும் இருக்காது, காயும் அந்தளவு வெயிட் இருக்காதனால இந்த மாதிரி பந்தல் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து நல்ல பெரிய காய் நம்ம சொரக்காய் அந்த மாதிரி எதாவது போடுறீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு நம்ம மூங்கில் கம்பு அந்த மாதிரி வளையக்கூடிய ஃப்ளெக்சிபிளான பைப் அந்த மாதிரி எதாவது யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆர்ச் பண்ணிக்கலாம். ஏதாவது நீங்கள் டெக்கரேட்டிவான பிளான்ட்ஸ் வளர்க்கணும் அப்படின்னாலும் இதே மெத்தடில் வந்து நீங்கள் ஆர்ச் செட் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான ஆர்ச் செட்டப் இந்த மாதிரிலாம் நிறைய டெக்கரேட்டிவ் பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா போட்டிருக்கேன். அதோட லிங்க் வேணால் கொடுக்குறேன். இன்டோர்லேயும் சரி அவுட்டோர்லேயும் வளர்க்குற மாதிரியான பிளான்ட்ஸ்க்கெல்லாம் வந்து நான் வந்து இது மாதிரி டெக்கரேட்டிவ் பாட் போட்டிருக்கேன். நான் லிங்க் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். இந்த பாவற்காய் கொடிக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து இந்த மாதிரி பந்தல் வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். இதில் வந்து சப்போர்ட்டாக படர்ந்து போகிறதுக்குமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 2 டேஸ் பார்த்தீங்கன்னா அந்த கொடி வந்து அங்கங்கே பறந்து போகிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி விடணும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அவங்களாவே படர்ந்து வளர்ந்து வந்துடுவாங்க. இன் ஃப்யூச்சர் வீடியோஸில் இதில் எப்படி வளர்ந்து வந்திருக்கு, இதில் காயெல்லாம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி கொடி வகையான செடிகளுக்கு எப்படி பந்தல் போடுறது அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி மோர் வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்மளோட சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம கார்டன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கனால இருக்கிற திங்ஸை வச்சு சூப்பராக வந்து இந்த மாதிரி ஆர்ச் மாதிரி செட் பண்ணியிருக்கேன். அதுக்கு படர்ந்து சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. அதுக்காக எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.